எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையிட்டு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். கலப்பு திருமணம் இதை பற்றி பல காணொளிகளை பதிவு பண்ணியிருக்கேன். இந்த காணொளி உங்களுக்கு பல புரிதல்களை உருவாக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கலப்பு திருமணத்தை பற்றி மீண்டும் ஒரு முறை ஏன் இதை தொடர்ச்சியாக நம்ம பதிவு பண்றோம் அப்படின்னா, ஆழமாக கலப்பு திருமணத்தால வன்னியர் சமூகத்துக்குள்ள எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழுது, எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிகழுது அப்படின்னு, அதாவது ஒரு தலைமுறைக்கு மட்டும் கிடையாது, பல தலைமுறைக்கும் அது எப்படி வந்து பார்த்தீங்கன்னா போய் சேருது அப்படின்றத ஒவ்வொரு வன்னியகுல சத்திரியர்களும் புரிந்து கொள்ளணும். குறிப்பாக வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்குள்ள இருக்கிற இளையவர்கள், ஆண் பெண் இருபாலருமே கலப்பு திருமணம் எவ்வளோ பெரிய தாக்கத்தையும் எவ்வளோ பெரிய சமூகத்துடைய பின்னடைவையும் உங்களுடைய குலத்துடைய பின்னடைவையும் எடுத்துட்டு போகும் அப்படின்றத ஒவ்வொரு வன்னியர்களும் புரிந்து கொள்ளணும். அதன் வாயிலாகத்தான் மீண்டும் ஒரு முறை கலப்பு திருமணத்தை பற்றி உங்களோட நான் பேச வந்திருக்கேன். கலப்பு திருமணத்தை பத்தி பல முறை பல விளக்கங்களை கொடுத்திருக்கும். கலப்பு திருமணத்தால வன்னியர்களுடைய பல விஷயங்கள் சிதைக்கப்படுது. அதுல முக்கியமான ஒரு விஷயம் குலதெய்வம். வன்னியர்கள் கலப்பு திருமணம் செய்வதனால பல வன்னியர்கள் நினைச்சுக்கிறாங்க, நான் ஒரு ஆண், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை ஏதோ ஒரு சமூகத்திலிருந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேன், என்னுடைய குலதெய்வம் தானே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு வரும், அந்த பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய குலதெய்வமே நான் காட்டிட்டு போயிடுவேன்ல அப்படின்ற எண்ணத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் வந்து கலப்பு திருமணத்துல ஆண்கள் வந்து ஈடுபடுறாங்க. ஆண்களை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பலவிதமான காரணங்களை சொல்லி பெண்கள் எங்க போனாலும் அவங்களுக்கு குலதெய்வம் மாறிடும். வன்னியர் மத்தியிலே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னா வன்னியருக்குள்ள இருக்கிற குலதெய்வ வழிபாட்டுக்குள்ள அவங்களும் இருப்பாங்க. அவங்களும் கலப்பு திருமணம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அந்த சமூகத்துடைய எந்த தெய்வம் குலதெய்வமா அதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு போயிடும், அதோட முடிஞ்சு போயிடும், அவ்வளவுதான். ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் பண்ணிட்டு போயிட்டா கலப்பு திருமணம் பண்ண அடுத்த நொடியே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போயிடும். உங்களுக்குன்னு குலதெய்வம், நீங்க என்னதான் போய் வந்து பார்த்தீங்கன்னா மாங்கு மாங்குன்னு போய் உங்க குடும்பத்துக்குன்னு இருக்கிற குலதெய்வத்துக்கிட்ட போய் உளுந்து உளுந்து வணங்கினாலும் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்காது. அது நம்ம தெளிவுபடுத்தணும், புரியுதுங்களா? அந்த தெளிவையும் பெற்றோர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உள்வாங்கிக்கணும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இளையோர்களும் உள்வாங்கிக்கணும், எல்லாருமே உள்வாங்கிக்கணும். குறிப்பாக ஆண்கள் வந்து இப்படிதான் நினைக்கிறாங்க. எனக்கு என்னுடைய பாட்டனார் என்னுடைய தகப்பனார் காட்டிய குலதெய்வம் தானே என் பிள்ளைக்கும் காட்டுவேன், நான் கலப்பு திருமணம் பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன? உண்மைதான், சரிதான், நீங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே நான் ஏத்துக்கிறேன். ஆனா இருந்த போதிலும் வன்னியர் சமூகத்துக்குள்ள வன்னியரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிட்டு வரும்போது அந்த பெண்ணுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சில குணாதிசயங்கள் இருக்கும், உங்களுக்குன்னு வந்து குணாதிசயங்களுக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா சேரும்போது கடவுள் வழிபாட்டு முறையில வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவிற்கு சேர்ந்துதான் இருப்பாங்க. ஏன்னா இப்போ நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னா, இப்போ என் குடும்பத்திலேயோ இல்லை என் ஊர்லயோ சில வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு இருக்கிற குடும்பங்கள் இங்க இருக்கும். அதனால ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிடுவாங்க. ஒரு தெய்வத்தை சொல்லும் பொழுது ஆமா இதுதான் எங்க அப்பாவுடைய குடும்பத்துக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு பல பெண்கள் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நானும் வந்து என்னுடைய மாமியார் ஊர் பக்கம் போகும்போது நம்மளுடைய குலதெய்வம் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மாமியார் வீட்டுல சொல்லும் போது அவங்களும் வந்து நம்ம சொந்தக்காரங்களுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கான பல வாய்ப்புகள் இருக்கு. இதனால இந்த சமூகத்துடைய எந்த கொடிவழி பிணைப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா அருந்திராது. புரியுதுங்களா? வன்னியர்களுடைய அந்த கொடிவழி பிணைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அறுக்காம இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு மிக பெருசு. புரியுதுங்களா? இன்னைக்கு நீ வந்து கலப்பு திருமணம் பண்ணிடுவ, இன்னைக்கு நீ வந்து கை காட்டிடுவ உன் பிள்ளைக்கு இதுதான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கலப்பு திருமணத்துல வந்து வரான் அப்படின்னா அந்த பசங்களை நான் தப்பா சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்க பெற்றோர்கள் செய்யற தவறுக்கு நீங்க தான் அனுபவிச்சு ஆகணும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் அந்த பேச்சு இருக்கும். உங்க அம்மா இந்த சமூகத்தை சார்ந்தவங்க, உங்க அப்பா இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு நீங்க வளர்ந்த பிற்பாடு தான் இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நெருக்கெடுக்கும். அந்த சமூகம் நெருக்கடிச்ச உடனே வந்து ஜாதிலாம் என்ன, ஜாதியை கடந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு புரட்சியை பேசிக்கிட்டு கடவுள் வழிபாட்டை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியாரிய கொள்கைகள், இந்த தீகா கொள்கையெல்லாம் புடிச்சுக்கிட்டு அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா செதஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் ஏராளம். அந்த வேலையைத்தான் இப்ப இருக்கிற பல இளைய தலைமுறை பண்ணிட்டு இருக்கீங்க. பண்ணுங்க, நாம ஒன்றும் சொல்ல போறது கிடையாது. கலப்பு திருமணத்தால உங்களுடைய தலைமுறை அழியும், உங்களுடைய கொடி வழி அழியும் அப்படின்றது உறுதி. புரியுதுங்களா? அதை அழிச்சாலும் பிரச்சனை இல்லப்பா அப்படின்ற எண்ணத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் திருமணம் பண்றீங்க அப்படின்னா தாராளமா பண்ணிட்டு போங்க. ஏன்னா உங்களை அடகட்டுற வேலை விமல்வர்மனுக்கு கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்திமதி சொல்றது விமல்வர்மனுக்கு கிடையாது. ஆனா சப்போஸ் அது போன்ற சிந்தனைகளோட இருக்கிற வன்னியர்கள் ஒரு சிலராவது பார்த்து புரிந்து கொண்டால் போதுமானது. புரியுதுங்களா? இதனால விமல்வர்மன் ஜாதியை காப்பாத்துறான், ஜாதியெல்லாம் காப்பாத்தலைங்க. புரியுதுங்களா? ஜாதியை அப்படியே ஒன்னா வச்சுட்டு அந்த வேலையெல்லாம் செய்யலுங்க. கலப்பு திருமணத்தால உங்களுடைய பரம்பரை கொடிவழி வந்து பார்த்தீங்கன்னா அறுக்கப்படும். அந்த பரம்பரை கொடிவழி அருந்துருச்சு அப்படின்னா நீங்க ஒருத்தரை குலதெய்வமா காட்டுவீங்கல்ல, அந்த கொடிவழியில தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வமா இருக்கும். புரியுதுங்களா? குலதெய்வம் அப்படின்றது கொடிவழி தெய்வம். உன்னுடைய முன்னோர், உன்னுடைய முன்னோர், உன்னுடைய முன்னோர்னு போய் தான் குலதெய்வமே இருக்கும். நீ இங்க கலப்பு திருமணம் பண்ணிட்டு அந்த குலதெய்வத்தோடைய அந்த வழியில வந்துட்டு அதையே நீ அறுத்துட்டு போயிட்டு நான் மறுபடியும் போய் அதே தெய்வத்தை வணங்குவேன் அப்படின்னா அது எப்படி வந்து அந்த தெய்வம் ஏற்றுக்கொள்ளும்? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க ரொம்ப ஸ்மார்ட்டாவும் சொல்லலாம், என் குலதெய்வம் என்னை ஏத்துக்கும், எப்படி ஏத்துக்காம போகாது கண்ணா? ஏத்துக்காது கண்ணா, இதுதான் நிஜம். நீ என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா தாவி தாவி குதிச்சாலும் உன்னுடைய தலைமுறைக்கு அப்புறம் உன்னுடைய பிள்ளையோட தலைமுறையை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடியான சூழலுக்கு தான் போகும். அப்படியே உன் பிள்ளையோட தலைமுறை சரியா இருந்தாலும் பேரனுடைய தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா செதஞ்சு போயிடும். உன்னுடைய கொடி வழி பரம்பரையா வந்து பார்த்தீங்கன்னா சிதைக்கப்பட்டுரும் உன்னால. இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். புரியுதுங்களா? இதற்காகத்தான் நம்ம இந்த விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்பினாலும் உடனே வந்து கலப்பு திருமணத்துக்கு எதிராக நீ ஜாதியை கட்டமைக்கிறதுக்கான வேலையில ஈடுபடுற கிடையாதுப்பா. இது ஒவ்வொரு சமூகத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சரியானது. நான் பேசுற விஷயம் வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த எல்லா சமூகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொடிவேலி தெய்வங்களாக குலதெய்வங்களை வச்சிருப்பீங்க. நீங்க குலதெய்வத்தை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சமூகத்திலிருந்து ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னா முடிஞ்சது. உன்னுடைய வம்சத்துடைய வந்து பார்த்தீங்கன்னா கொடி வழி அங்கேயே அருந்து போயிடும். அருந்து போன பின்னாடி போயிட்டு வந்து அந்த தெய்வத்துக்கிட்ட என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உருண்டு உருண்டு வணங்கினாலும் எதுவும் நடக்காது. புரியுதுங்களா? நம் குலத்துடைய முன்னோர் தான் நம்மளுடைய குலதெய்வம். அந்த வம்சத்துல வந்ததுனாலதான் அந்த தெய்வத்தை நம்ம வணங்குறோம் குலதெய்வமா. இந்த விஷயமே புரிதலே இல்லாம இருக்கிற பல வன்னியகுல சத்திரியர்கள் வந்து நான் படிச்சுட்டேன், எனக்கு படிப்பறிவு இருக்குது, எனக்கு பொருளாதார விஷயம் இருக்கு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்க தேவை கிடையாது, எனக்கு பணம் இருக்குது, எனக்கு எல்லாமே இருக்குது, என் பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணிட்டு போயிட முடியும் அப்படின்ற தன்மையோடு நீங்க சிந்திச்சீங்க அப்படின்னா பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. புரியுதுங்களா? ஒரு குடும்பத்தை பொருளாதாரம் மட்டுமே தீர்மானிக்காது, பொருளாதாரமும் தீர்மானிக்கும். ஆனா பொருளாதாரம் மட்டுமே ஒரு குடும்பத்தை தீர்மானிச்சிடாது, ஒரு வம்சத்தை தீர்மானிச்சிடாது, ஒரு பரம்பரையை தீர்மானிச்சிடாது. புரியுதுங்களா? உங்களால உங்களுடைய வாழ்க்கைக்கு அசூரிட்டி கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? மனசுக்குள்ள ஆயிரம் பயத்தோட தான் நம்ம குடும்பத்துல ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வோம். நான் இதை செஞ்சு வந்து முன்னுக்கு வந்துட மாட்டேனா அப்படின்றதுக்குள்ளேயே பலவிதமான பயம் இருந்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு கடவுள் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நின்று நம்மளை ஏத்தி விட்டுற மாட்டாங்களா அப்படின்ற எண்ணத்தோட தான் எல்லா வன்னியர்களும் இருப்பீங்க. தெரியுமா? உடனே வந்து எனக்கு எந்த தெய்வமும் வேணாம், எந்த சொந்தமும் வேணாம், எந்த பந்தமும் வேணாம், எனக்கு எந்த குலதெய்வமும் தேவையில்லை, எனக்கு அவ தான் முக்கியம் இவன் தான் முக்கியம் அப்படின்னு கடந்து போயிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிடும். உங்களுடைய கொடி வழி வந்து பார்த்தீங்கன்னா அறுக்கப்பட்டுரும். அருந்து போன பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அது நீங்க என்ன செய்தாலும் ஒட்ட வைக்கலாம் முடியாது. அதற்கான கர்ம பலனை நீங்க அனுபவிச்சே தீரணும். நீங்க அனுபவிக்கிறதோட சேர்த்து உங்க பிள்ளைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிக்கும். புரியுதுங்களா? உங்க பேர பிள்ளைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிக்கும். ஒரு தலைமுறையிலே வந்து தெரிஞ்சிடும். இந்த கலப்பு திருமணம் பண்ண குடும்பத்தெல்லாம் இருக்கிற ஃபேக்டான விஷயம் என்ன தெரியுமா? கலப்பு திருமணம் பண்ணிட்டு வந்துடுவான். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கலப்பு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஜாலியா இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தை காட்டுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள 1008 சண்டை பண்ணிட்டு இருப்பாங்க. என் ஜாதிக்குள்ளேயே நான் கல்யாணம் பண்ணிருக்கணும், உன்னை போய் கட்டு வந்த பாரு அப்படின்னு ஒரு ஆண் சொல்றதும், ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு வந்த பாரு, நான் எங்க அப்பா அம்மா சொல்ற பையனை கட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியாப்பட்ட விஷயங்களுக்குள்ள அவங்களுக்கு பிள்ளைகள் பிறந்துடும். அந்த பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக என் சொந்தக்கார பிள்ளையை தான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், இல்லை என் சொந்தக்கார பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா சீரழிச்சு போட்டு இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா எவனாவது நான் நடுவில் வந்து கேட்டான் அப்படின்னா பண்ற அதெல்லாம் ஒன்றும் இன்டர் காஸ்ட் மேரேஜ்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நாசப்படுத்தி ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய கொடி வழியை வந்து பார்த்தீங்கன்னா அறுத்துட்டு இருக்கிற வேலையைத்தான் சமூக வலைதளங்கள்ல இருந்து பல வன்னியர்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வேலையாவது பண்ணாம விட்டுருங்க அப்படின்னு நான் எல்லாருக்கும் ரிக்வெஸ்டா வைக்கிறேன். நீங்க கஷ்டப்படுறதோட சேர்த்து அவர்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா சீரழிச்சு கெடுத்துறாதீங்க அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். முக்கியமாக இந்த தலைமுறையில இருக்கிற வன்னிய இளையோர்கள் ஆண் பெண் இருபாலருமே உங்களுக்கு படிப்பு இருக்கு, பதவி இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, நான் தன்னிச்சையா வந்து பார்த்தீங்கன்னா என் காலில் நிற்பேன், எல்லாமே பண்ணுவேன், அதனால என் பெற்றோர்கள் தேவை கிடையாது, என் சமூகம் தேவை கிடையாது, எனக்கு யாரும் தேவை கிடையாது, நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பல வன்னியகுல சத்திரியர்கள் குறிப்பாக ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த யோசனைக்குள்ள வந்து காதல் ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒரு இடத்துல நீங்க கலப்பு திருமணத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், உறுதியா சொல்லுவேன் நானு, கண்டிப்பா உங்களுடைய கொடி வழி அறுக்கப்படும், அறுக்கப்பட்டுரும். அறுக்கப்பட்ட பின்னாடி என்னைக்காவது ஒரு காலத்துல கஷ்டம் வரும், கண்டிப்பா அனுபவிப்பீங்க. அன்னைக்கு போய் நீங்க என்னதான் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்துடைய காலை பிடிச்சாலும் ஒன்றும் நடக்காது, கண்டிப்பா நடக்காது. ஏன்னா கொடி வழியை உருவாக்கி கொடுத்துட்டு போனவங்க தான் நம்மளுடைய குடி தெய்வமா இருக்கிற குலதெய்வமா இருக்கிற நம்மளுடைய முன்னோர். அவங்களத்தான் நம்ம வணங்குறோம். அந்த தெய்வத்துக்கு வந்து நாம அறுத்து விட்டுட்டு நீ எனக்கு தேவையில்லை, என் ஜாதி தேவையில்லை, என் சமூகம் தேவையில்லை, என் குடும்பம் தேவையில்லை, என் எதுவும் தேவையில்லை, என் ஆசை தான் முக்கியம் அப்படின்னு நீ பிச்சுக்கிட்டு போயிட்ட பின்னாடி கஷ்டம்னு வரும்போது ஐயோ தாயே வந்து காப்பாத்து, ஐயோ தகப்பனே வந்து காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்தோட காலை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உருண்டு உருண்டு பிடிச்சாலும் ஒட்டாது. புரியுதுங்களா? அதை குறிப்பாக இப்ப இருக்கிற தலைமுறை புரிஞ்சுக்கிட்டா சரி, புரிஞ்சிக்காம வயசோடைய கோளாறுல பார்க்கிற பொண்ணையோ பார்க்கிற பையனையோ காதல் வயப்பட்டுட்டு வாழ்க்கையில சீரழிஞ்சு போயிடாதீங்க அப்படின்னு வெளிப்படையாவே நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். நீங்க செய்யற ஒரு தவறு உங்க குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்காது. ஜாதி மாறி திருமணத்தினால குடும்பம் வந்து கஷ்டப்படும், அதெல்லாம் கிடையாது. இங்க ஜாதியை கட்டமைக்கிறதுக்கான வேலையே கிடையாது. இது ஒட்டுமொத்த சமூகத்துடைய கொடி வழியே வந்து பார்த்தீங்கன்னா அறுத்து போட்டு போயிடும். புரியுதுங்களா? அந்த அறுப்பை நீங்க செஞ்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இஷ்டம், எதை வேணாலும் பாருங்க, காரு பங்களா எதை வேணாலும் சொல்லி வாழலாம். மூணாவது தலைமுறை நடுத்தெருவில் நிற்கும், மேல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா எல்லாருமே பார்ப்போம், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரசிப்போம் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். கலப்பு திருமணம் மிகப்பெரிய சமூக கேடு.
குடி குல தெய்வத்துடைய எல்லா விஷயத்தையும் அறுத்தெறிகிற விஷயம்தான் கலப்பு திருமணம். இது எல்லா சமூகத்துக்குமே பொருந்தும். குறிப்பாக வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு பொருந்தும். ஒவ்வொரு வன்னியகுல சத்திரிய ஆணும் பெண்ணும் தீர உட்காந்து நல்லபடியா யோசிச்சுக்குங்க, நல்லபடியா 1000 முறை யோசிச்சுக்குங்க அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்கும் இந்த காணொலியை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறதை எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.